வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இந்த இலகிய மனம் கொண்டவர்கள், இந்த soft hearted people சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுற சில பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போது நம்மளோட தேவைக்காக நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு மெய்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோன்னு வைங்களேன். இந்த வேலைக்கு இவ்வளோ சம்பளம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோன்னு வைங்களேன். இப்போ அவங்கள நம்ம அவங்க ஏதாவது விட்டுட்டு ஏதாவது பண்ணாமல் போகிறாங்க, இல்லை ஏதாவது மிஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட அக்கா இது நீங்கள் பண்ணலை, இது க்ளீன் பண்ணுங்கள், அதை க்ளீன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடுக்குற காசுக்கு கராராக வேலை வாங்குறதுங்கிறது நமக்கு தெரியாது. சரி ஏதோ மறந்து போயிட்டாங்க, சரி நாளைக்கு பண்ணிக்கிறவாங்க, சரி அடுத்த வாரம் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். அதனாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை நல்லா ஏமாத்தி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. சிலர்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, 3000 ரூபா சம்பளத்துக்கு ஆளை வச்சுட்டு 6000 ரூபா சம்பளத்துக்கு வேலை வாங்குவாங்க. அந்த அளவு நல்லா யூஸ் பண்ணுவாங்க மெய்ட்ஸை வச்சுட்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆளுங்களை தான் பிடிக்கும். நம்மளை மாதிரி ஆளுங்களை பார்த்தா அவங்க நல்லா ஏமாத்ததாக பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, இப்போ நம்ம வீட்டு சைடும் சரி, நம்ம ஹஸ்பண்ட் வீட்டு சைடும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு உரிமையான விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். உரிமையாக நம்ம கேட்கலாம், நம்மளுக்கு அந்த உரிமை இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்மளோட பேரண்ட்ஸோட ஹெல்ப்பு கேட்கலாம், இல்லை mother in law father in law அவங்களோட ஹெல்ப்பை நம்ம கேட்கலாம். அதுக்கு நம்மளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு கேட்குறதுக்கு மனசு வராது. அவங்களுக்கே உடம்பு சரியில்லை, நம்ம எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களால முடிஞ்சாலும் வேணுமணிக்கே நம்மளுக்கு அந்த ஹெல்ப் பண்ணாமல் இருப்பாங்க. நம்ம வந்து மற்றவங்களுக்காக யோசிப்போம், ஆனால் நம்மளை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில இன்ஹெரிட்டன்ஸ், வழி வழியான சொத்துக்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். வழி வழியாக இருக்கிறது அது நம்மளுக்கும் சேரணும் ஒரு பங்கு அப்படின்லாம் இருக்கும். ஸோ அது கூட நம்மளுக்கு கேட்கறதுக்கு மனசு வராது. சரி நம்ம தான் சம்பாதிக்கிறோம்ல, அண்ணன் சம்பாதிக்கல, அக்கா சம்பாதிக்கல, அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக இருந்துருவோம். நம்ம எதுவுமே சண்டை போட்டு கேட்க மாட்டோம். அவங்களும் வந்துட்டு ஓ இவ அமைதியாக இருக்கா, இவளுக்கு வேணாம் போல அப்படின்ட்டு அவங்களும் நம்மளை விட்டுருவாங்க. இல்லை இது உனக்கு உரியது, நீ விட்டு கொடுக்காத, உனக்கும் நீயும் கொஞ்சம் கஷ்டப்படலை, நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு நம்மளுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி சிலர்லாம் பார்த்திங்கன்னா, நம்ம யாருக்கிட்டையா சிலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பார்த்திங்கன்னா நம்மளோட உன் பேர் என்ன, நீ அவ்வளோ வச்சிருக்க, அவ்வளோ சம்பாதிக்கிற, அது இதுன்னு சொல்லிட்டு மொத்த டோட்டல் ஹிஸ்ட்ரியையும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்மள்கிட்ட கேட்டு எல்லாமே நம்மளை பற்றி ஃபுல் டீட்டெயிலை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் அவங்கள பற்றி உங்கள் பேர் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டால் கூட ஏம்மா கேட்குற பேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திருப்பி கேட்பாங்க.
அவங்க விஷயம் எதுவுமே நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம விஷயம் டோட்டல் டீட்டெயிலும் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிருவாங்க அந்த ஆஃப் அன் ஹவரில். நம்மளுக்கும் நம்மளாலேயும் சொல்லாமலும் இருக்க முடியாது. நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்க தெரியாது. அவங்க கேட்க கேட்க நம்மளும் சொல்லிவிட்டு அப்புறமா நம்ம கேட்கும்போது ஒன்றும் சொல்லலேன்னும் போது சரி நமக்கு நம்ம ஏன் தான் சொன்னோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். அப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கடைக்கு ஏதாவது கடைக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, துணி எடுக்க போகிறீங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே சேல்ஸ்மேன் கிட்ட வந்துட்டு ஆனால் அந்தந்த துணி அந்த துணி அந்த கலர் இந்த டிசைன் எல்லாமே எடுத்து போடுங்கன்னு சொல்லிவிட்டு அது எது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவ்வளோ துணியை எடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பிரித்து களைச்சி போட்டு பார்த்துட்டு எனக்கு எதுவுமே பிடிக்கல, நான் வேறு கடை பார்த்துக்கிறேன்ட்டு சிலர்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் நம்ம எப்படின்னா நம்ம கண்டிப்பாக அந்த கடையில் தான் வாங்கணும்னு போவோம். அதை நம்ம ஒரு ஃப்ரீயாக அண்ணா எல்லாத்தையும் எடுத்து காட்டுங்க நான் பார்த்துக்கிட்டு சூஸ் பண்ணிக்கிறேன்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஒரு 4-5 அவங்க எடுத்துட்டாலே நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும். 4-5 எடுத்து விரித்து போட்டாலே நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும், ஐயோ அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் கொடுக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 4-5 எடுத்து போட்டாங்கன்னா அதுலேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்துடுவோம். அவங்கள நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துடுவோம். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு மற்றவங்கள பற்றி மற்றவங்க சைட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசித்து நம்ம வந்து நம்மளோட திங்ஸை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் நம்மளுக்காக வந்துட்டு யாருமே ஒரு சதவீதம் கூட யோசிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்மளையும் மாற்ற முடியாது, அவங்களையும் மாற்ற முடியாது, அவங்களும் அவங்கள மாற்றிக்கவும் மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.